இரவு வணக்கம். ஓகே லிங்கராஜா, உன் தமிழில் தீயத்தான் வைக்கணும் போ. அருளண்ணா என்ன சொன்னீங்க? வெங்கடேஸ்வரன் ஹாய். செல்வி அக்கா வந்துட்டீங்களே, வாங்க வாங்க, welcome. Venkateswaran brother, என்ன சாப்பாடு? பாரதி அவர்கள் இன்னும் வரவில்லை, வந்து விடுவார்கள் 5 நிமிடத்தில். ஓகேவா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? 9 மணிக்கு டியூட்டி கிளம்பணுமா? நல்லா இருக்கோன்றாங்க கோமதி மைனி. இதோ சொல்கிறேன், note the point your honour அப்படின்றான் ஜோக்கர். என்னாச்சு, ஒரு ஆள் தான் காட்டுது. அப்படி இல்லைம்மா சரஸ்வதி, மாப்பிள்ளை மீரான் வந்தா live ரொம்ப களைக்கட்டும், அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன். Okay, thank you thank you தம்பி. ஜோக்கர் வேறு யாரும் இல்லை, அது ரம்மி சீட்டில் இருக்கும்ல அந்த ஜோக்கர் அக்கா. சூப்பரு மீரான் தம்பி, thank you, live க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகேவா? கோமதி அக்கா வணக்கம் அப்படின்றான் அருள். ஓகே, என்ன நம்ப மாற்றீங்க? புரியல, என்ன நம்ப மாட்டீங்க? ஓ, நான் நம்புகிறேன் தம்பி, பிரகாஷ் கிடையாது, நீங்கள் மற்றவங்க தான் சந்தேகப்பட்டாங்க. ஓகேவா? என் நேம் ஷர்மா, என் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர், அக்ரி ராஜபாளையம். ஓகே, போதும் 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 தம்பி, இது போதும். சர்மா ஓகேவா? ஓகே சர்மா தம்பி, எப்படி இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன ஒர்க் பண்ணுற ஸ்ரீவில்லிபுத்தூரில்? அக்காவுக்கு பால்கோவா வாங்கி அனுப்பிவிடு. ஓகேவா? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு கோபுரம் ரொம்ப பெருசாக இருக்கும்ல தம்பி. சரஸ்வதி ஓகே அண்ணா அப்படின்றா. அக்கா எக் தோசை அப்படியா? ஓகே ஓகே வெங்கடே, எக் தோசை யார் பண்ணி கொடுத்தா? அம்மாவா? இல்லை எங்கே இருக்கீங்க நீங்கள்? மதியம் பேசும்போது நாங்களே சமைச்சு சாப்பிடுவோங்கிற மாதிரி தானே சொன்னீங்க. அருள் சாப்பிட்டாச்சான்னு கோமதி மைனி கேட்குறாங்க. யூ சாப்பிட்டியா அக்கா? நான் இனிமே தான் சாப்பிடணும் தம்பி. இல்லை கோமதி அக்கா, இன்னைக்கு நைட்டு சாப்பாடு இல்லை. ஏன்? கடையில் போய் ஒரு 5 ரொட்டி, 10 ஆஃப் ஆயில், 10 ஃபுல் ஃபாயில் சாப்பிட வேண்டியதானே அருள் தம்பி அவர்களே. எதுக்கு சாப்பாடு இல்லை? சாப்பிடாம படுத்தா தூக்கம் வருமா வேலை பார்த்துட்டு? அவ்வளோதான் சொல்லிட்டேன். Okay Sharma, thank you. Hi சர்மான்றாக கோமதி மைனி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆர் ராஜபாளையம் யா சர்மா ப்ரோ அப்படின்றாங்க வெங்கடேஸ்வரன். ஹாய் கோமதி சிஸ்டர் அப்படின்றான் ஜோக்கர்.
மைனி எனக்கும் பால்கோவா. ஓகே, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து இங்கே வர்றதுக்குள்ளேயே நாரி போயிடும். நான் வந்து அப்படியே என்கிட்ட வந்த உடனே நான் அப்படியே திருநெல்வேலிக்கு பார்சல் பண்ணிடுறேன். ஓகேவா? நாமளும் என்னைக்கு தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் சாப்பிட்றது. தம்பிகிட்ட அனுப்பி விட சொல்லிடுவோம் ஷர்மாட்ட. ஓகேவா? நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் 4 மந்த் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படியா தம்பி? ஓகே. லைவில் இருக்கும் உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நான் அனைவரையும் கலாய்ப்பேன், யார் மனதும் புண்பட்டால் நிர்வாகம் பொறுப்பல்ல. Okay. Venkateswaran own cooking, I am bachelor in quarters. Okay, அப்போ எக் தோசை நீ தான் பண்ணியா தம்பி? Super super. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பழகுங்கண்ணே. அருள் வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிடலாம் காரக்குழம்பு. பாரு பக்கத்தில் தானே இருக்காங்க கோமதி சிஸ்டர், சாப்பாடு இல்லைன்ற நீ. ஓகே பாய், நான் போகிறேன். எங்கே போகிறீங்க? கோயம்புத்தூர் செல்வி நாத்தனாரே எங்கே போகிறீங்க? வெயிட் பண்ணுங்க, பாரதி சிஸ்டர் வந்துருவாங்க. பால்கோவா 1 வீக் வர நல்லா இருக்குமா? ஓகே, 1 வீக் வர நல்லா இருக்குமா? ஷர்மா நீ வாங்கி அனுப்பிடு. எல்லோரும் வரிசையில் வாங்க, பால்கோவா இருக்கு. சரி சரி சண்டை போடாதீங்கய்யா அப்படின்றான் ஷர்மா. ஓகே, கொஞ்சம் வேலை, சிறிது நேரம் கழித்து வருகிறேன். Okay okay Miran brother, okay. I am first, நான் தான் ஃபஸ்ட்டு லைனில் நிற்பேன்றாங்க கோமதி மைனி. அருள் மாமா பாய் அப்படின்றாங்க. எங்கடா போகிற மாப்பிள்ள அப்படின்றான் தம்பி. தம்பி பாய். ஓகே, மீரான் தம்பிக்கு சரஸ்வதி பாய் சொல்கிறாங்க. வேற யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க வாங்க, welcome.